இறைவனை எப்படி எப்போது உணர்வது? இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, இந்த டாபிக் வந்து சாதாரணமாக இருக்கும். எப்படி எப்போது உணர்வது அப்படின்னு. எப்போது உணர்வது அப்படின்னா, இந்த நேரத்தில் உணரலாமா, அந்த நேரத்தில் உணரலாமா, இந்த டைமிங்கில் தான் இறைவன் வருவாரா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இறைவன் உன்னுள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க, அவ்வளோதான். எப்படி எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். மெயின் இது எப்படி வெளிப்படுத்துவது இறைவனை அப்படின்னு சொல்லும்போது, கருணையான இந்த இந்த மனிதனுக்கு அன்பு, கருணை இதெல்லாம் இருக்குது. அப்போ கருணையான ஒரு பார்வையால் நிச்சயமாக வெளிப்படுத்த முடியும். இன்னொரு விஷயம், நம்ம தியானத்து மூலமாக தான் நாம் வெளிப்படுத்த முடியுமானா கிடையாதுங்க. தியானம் வந்து ஒரு செகண்டரி சோர்ஸ். அது எப்பவுமே எல்லாரும் தியானம் பண்ணுவாங்களா? கிடையவே கிடையாது. யாருக்குமே இப்போ நேரம் இல்லைல்ல தியானம் பண்ணுறதுக்கு. அப்போது நாம் பேசக்கூடிய வார்த்தை, நம்ம பழகக்கூடிய மனிதர்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம், இதில் தான் நம்ம இறைவனை உணர முடியும். இறைவன் வந்து நேரடியாக வந்து காட்சி கொடுப்பாரா? பெருமாள் வருவாரா? விநாயகர் வருவாரா? முருகர் வருவாரா? அப்படின்னா இல்லை. இது வரைக்கும் எனக்கே கிடைச்சதில்லை. இப்போ உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஓகே, கிடைச்சவங்கள பற்றி சொல்லலை. கிடைக்காதவங்க, அந்த இறைநிலைக்காக இயங்குறவங்க, இறைவனை பார்க்கணுன்னு துடிக்கிறவங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கோல் இருக்கும். அந்த கோல் வந்து முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கான பலன் கிடைக்காது. அப்போது எங்கேயோ இருந்து ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு அதை உதவி பண்ணுறாருன்னா அவர் தான் இறைவன். என்னை பொறுத்தளவுக்கு எங்கேயோ இருந்து ஒரு இறைவன் மாதிரி ஒரு பர்சன் வருவார். திடீர்னு உங்களுக்கு ஒரு உடல்நலை கோளாறு வருது, அப்போ உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. யாரோ ஒருவர் எங்கேருந்தோ வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார். அந்த பணம் உதவி பண்ணுவார், இல்லை உடல் உடலால் கூட அவர் உதவி பண்ணலாம், உங்களை தூக்கி உட்கார வைக்கலாம், என்னவோ பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம். அதனால இறைவன் இந்தந்த இடத்துல இப்படி இப்படி தான் வருவார். வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக காட்சி கொடுப்பாரான்னா அப்படிலாம் நடக்காது. ஏன் அப்படின்னா, இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி தான் இறைவன். கண்ணுக்கே தெரியாது, எங்கேயோ இருக்கக்கூடிய இறைவன். அந்த இறைவனுக்காக நீங்கள் ஏங்குறீங்க. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த எதிர்க்கே உட்காந்துருப்பான் ஒருத்தன் கஷ்டத்தில், அவனுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அவனுக்கு இறைவனாக தெரிவிங்க. ஏதோ ஒரு பசி, அவன் வந்து கேட்கவே தேவையில்லைங்க. அந்த பர்சனு உங்களுக்கு உணரும். அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து ஏதோ ஒன்றுத்துக்காக ஏங்குறாரு, பசிக்கோ தாகத்துக்கோ தூக்கத்துக்கோ ஒரு பெட்ஷீட் இல்லையோ, அப்போ உங்களுக்கு என்ன பண்ணும், உள்ள அந்த உணர்வு சொல்லும், ஏதோ அவர் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாரு, நம்ம ஒரு டீ வாங்கி கொடுப்போமோ அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் அவருக்கு இறைவனாக தெரிவிங்க. நிறைய பேர் இப்போ வந்து அதை உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா திடீர்னு நாளைக்கே கூட யாரோ ஒருத்தவங்க ரோட்டில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு டீ சாப்பிடணும் போல இருக்குது, பசி, அவங்கக்கிட்ட காசு இல்லைன்னும் போது நீங்கள் உடனே உணர்ந்து அவருக்கு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவார் உடனே, ஐயோ சாமி ராசா அப்படின்னு சொல்லி உங்களை கையெடுத்து கும்பிடுவார். அங்கே தான் நீங்கள் இறைவனை பார்க்க முடியும். அவர் உங்களுக்கு இறைவன், நீங்கள் அவருக்கு இறைவன். இப்படி தான் இறைவன் வருவார். அதே போல் இறை நிலையோடு இருக்கிறவங்க, இறைநிலையோடு தொடர்புடையவங்களும் இறைவன் ஆகலாம். இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தில் போய் ஒரு குரு கிட்ட நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குருவும் இறைவன் போல தான். அவர் வந்து உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுப்பார். இந்த மாதிரி நீ பண்ணாத, உன் கர்மா அதிகமாகும், நீ வந்து நல்லதை செய். ஏன்னா பூர்வ ஜென்மத்தில் நம்ம நிறைய கர்மா போட்டு தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இந்த கர்மாவை கிளென்ஸ் பண்ணிக்கணும், கர்மாவை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீ இந்த இந்த விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்லுவார். அப்போது அவரும் இறைவன் தான். அதுக்காக அந்த குரு கிட்டேயே நீங்கள் இருக்கக்கூடாது, குருவோடைய பேச்சையே கேட்டுட்டு இருக்கக்கூடாது. குரு சொல்லிட்டாரு, அவ்வளோதான், அவருடைய வேலை முடிஞ்சிடுச்சு, அவரை போய் தொல்லை பண்ணக்கூடாது. இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், குருவை வந்து யாரும் போய் தொல்லை பண்ணக்கூடாது. குரு எங்கே இருக்கிறாரோ அங்கே இருப்பார். இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்போ திருப்பி சொல்கிறேன். குரு எங்கே இருக்காரோ அவர் அங்கே இருப்பார். அவருக்கு தேவையான விஷயம்லாம், உங்களுடைய விஷயம்லாம் அவருக்கு தெரிஞ்சிடும். எங்கே இருந்தாலும் அவர் வந்து அந்த இறைவன்கிட்ட உங்களுக்காக ப்ரே பண்ணுவார். இறைவன்கிட்ட அவர் ப்ரே பண்ணுவார். அப்படிதான் வந்து இந்த தூதுவர்கள்லாம் இருப்பாங்க. இந்த அல்லா, இந்த ஏசப்பா, இவங்கெல்லாம் தூதுவர்கள் தான். அவங்க இறைவன் ஆகலை. அவரும் இயேசு வந்து நான் இறைவன் சொல்லவே இல்லை. அதனால இவங்கெல்லாம் தூதுவர்கள் தான். அதனால இந்த தூதுவர்கள் வந்து நமக்காக போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க, பிரார்த்திப்பாங்க, அது நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும். அதனால குருவை போய் நீங்கள் சில விஷயங்கள் சொல்கிறீங்க, அவர் சில விஷயங்களை சொல்கிறாரு, நீங்கள் அதோடு வெளியில் வந்துடணும். உங்கள் கடமை என்ன? உங்கள் குடும்பம், குட்டி, இந்த கடமைலாம் பண்ணணும். அங்கே இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு வழியை காமிச்சிட்டார், நீங்கள் அப்படியே பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் சில இடர்பாடுகளும் இதில் வரும். குரு சொல்கிறது கூட வந்து இறைவன் என்ன பண்ணுவார், கண்ணுக்கு தெரியாத அந்த பிரபஞ்சம், அந்த இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த குரு சொன்ன விஷயத்த கூட கட் பண்ணுவார். ஏன் நீ சொல்லிட்டியா, அவன் கர்மாவை நீ எடுத்துக்க போறியா அப்படின்னு இவர் கட் பண்ணுவார். அதனால அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர் சொல்லிட்டாரு, குரு வந்து உங்களுடைய பாதி கர்மா எடுத்துக்கிட்டாரு, மீதி இருக்க கர்மாவை நீங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அனுபவிக்கணும். அப்போது இந்த குரு வந்து நல்லது செய்கிறாரு, ஆனால் நீங்கள் இறைவனிடம் போய் உங்களை சரண்டர் பண்ணிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு அங்கே யாருக்கெல்லாம் நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ அங்கே இறைவனை காணலாம். இறைவன் சாஷ்டாங்கமாக வந்து சில வடிவத்திலேயோ இல்லை உருவ வடிவத்திலேயோ வர மாட்டார். இது எனக்கே அனுபவம் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே போல் இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த குறி சொல்கிறவங்க, அருள் வாக்கு சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து சில நேரங்களில் அது சொல்கிறதும் நடக்கும். சில நேரங்களில் அவங்க சொல்கிறது அத்தனையும் நடக்குங்க. அங்கே இறைவன் அவங்களுக்குள்ளே போவார். இறைவன்ன்றது அந்த சிலை வடிவம் இல்லை, அந்த ஒளி ஆற்றல் அவங்களுக்குள்ளே போகும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு துளி தான். உங்களுடைய விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன் இதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடல் பல ஜென்மம் எடுத்து வந்திருக்கு. அப்போ இந்த உடல் அந்த உடலுக்குள்ளேயும் இருக்கும், அந்த உடல் இந்த உடலுக்குள்ளேயும் இருக்கும். இது வந்து ஆத்மா மட்டும்தான் வேறுபடும். இந்த உடல் இறந்த பிறகு மாண்ட பிறகு இந்த ஆத்மா வெளியேறி இன்னொரு உடலை தேடும். அப்படிதான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அப்போது இந்த அருள் வாக்கு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க, பிரசன்னம் பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே இந்த ஆத்மா உங்களோட பேலன்ஸ் ஆயிருக்கும். அப்போ தான் அவங்க சொல்கிறது நடக்கும். நீங்கள் திடீர்னு போயிருப்பீங்க, திடீர்னு கோயிலில் போய் நிற்பீங்க. அந்த இடத்துல ஒரு கருப்பண்ணசாமி வந்து ஆடிக்கிட்டு இருப்பார், இல்லை பெரியாண்டவர் வந்து ஆடுவார், முனேஸ்வரன் வந்து ஆடுவார். அப்போது அந்த இடத்துல அவருக்கு தெரியாத விஷயத்தை எப்படிங்க சொல்கிறாரு? அப்போ அந்த இறையாற்றல், நீங்கள் ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லும்போது இறையாற்றல் உடனே என்ன பண்ணும், அந்த ஆத்மாக்குள்ளே இறங்கி இதை சொல்லு, என் சிஷ்யன் வரான், என் பிள்ளை வருது அங்கே, அதுக்கிட்ட சொல்லு, இந்த வேலையை செய்ய வேணாம்னு சொல்லு, இல்லை இந்த வேலையை செய்யின்னு சொல்லு, இந்த நிலத்தை வாங்குன்னு சொல்லு, இந்த பணத்தை வாங்குன்னு சொல்லு, இந்த பணத்தை இங்கே கொடுக்காதன்னு சொல்லு, இப்படிலாம் வந்து அந்த இறையாற்றல் அதை பயன்படுத்தி இந்த ஆத்மாவுக்கு அதை அதை ஒரு ஆன்சராக கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா, ஐயோ கடவுள் வந்துட்டாரு, கடவுள் சொல்லிட்டாரு, சாமி வந்து சொல்லிடுச்சு, முனேஸ்வரன் நான் வணங்கக்கூடிய முனேஸ்வரன் என் குலதெய்வம் வந்து சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் முனேஸ்வரனும் அந்த ஒளி தான். அந்த ஒளி ஆற்றல் சப்த ஜோதியில தான், சவுண்ட் அண்ட் லைட்டில் தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம பிறந்ததும் அதுதான். அதனால இந்த சப்த ஜோதி வந்து இதுக்குள்ளே இறங்கி இந்த ஆத்மா மூலமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். அதனால இறைவன் வந்து அதாவது வடிவத்தில் வரமாட்டார், ஒளியில இருப்பார், சப்த ஜோதியில இருப்பார், லைட் அண்ட் சவுண்டாக இருப்பார். நமக்கு வந்து திடீர்னு ஒரு விஷயத்த பேசியிருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், நல்ல விஷயம் பேசிக்கிட்டே இருப்போம், அங்கே பல்லி சவுண்ட் கொடுக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஓ பல்லி சொல்லிடுச்சு, சரியாக தான் இருக்கும், நம்ம முடிவு எடுப்போம்னு சொல்லுவோம். இன்னொரு விஷயம் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், எங்கேயோ கோயிலில் மணி அடிக்கும், ஓ நம்ம சொன்னது கரெக்ட் தான், மணி அடிக்குது, இந்த வேலையை செய்வோமா அப்படின்னு முடிவு எடுப்போம். இது எல்லாமே எங்கேருந்து வருது? இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக வருது. இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து எல்லாத்தையும் அறிவுறுத்தி கொண்டு தான் இருக்குது. ஆனால் இந்த பிரபஞ்ச விதின்னு சொல்கிறாங்க இல்லையா, law of attraction சொல்கிறாங்க இல்லையா, இது எப்படி வேலை செய்யுன்றது அப்புறம் நான் சொல்கிறேன். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்.